வணக்கம் viewers, welcome to Kudamilagai channel. இந்த ஆண்டியை பாருங்க, இடுப்பு டான்ஸ் போட்டாங்க. இறுதியில சத்தம் கேட்டுச்சா? இப்படிதான் இன்னைக்கு வீடியோ இருக்க போகுது. கண்டிப்பா சிரிக்காம இருக்க மாட்டீங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
Tamam. Dur. Bağımızda havuz olmasının faydaları.
இந்த எக்ஸ்பெரிமெண்ட் தேவையா?
Hadi.
நல்லா குளு குளுன்னு இருக்குமே. ஏம்மா நல்லா தானமா நடந்து வந்த, அப்புறம் எதுக்கு இந்த சறுக்கு விளையாட்டு? அங்கிள் ஏதோ பண்ண போறார். நட் ரோட்ல போற ஆட்டமாமா இது? போச்சா? அப்படியே பொத்திக்கிட்டே வீட்டுக்கு போக. அட்டி பாவி, பிளான் பண்ணி பண்ணிருப்பாளோ? அச்சோ ஆண்டி இருக்கீங்களா? என்னங்கடா இது, நம்ம ஊர் கவர்மெண்ட் பஸ் மாதிரி ஃப்ளைட்ல விண்டோ இப்படி இருக்கு. அங்கிளுக்கு பின்னாடி கண்ணா பின்னான்னு கோடு விழுந்திருக்கும். இவரை பாருங்க, என்னையா தவளை மாதிரி கிடக்குற பையன் தலைங்குப்புற நிக்கிறான். ஆத்தி, என்ன ஒரே இரத்த கலவையா இருக்கு. இவங்களுக்கு பஸ்ல போனாலும் சரி ஃப்ளைட்ல போனாலும் சரி அந்த பொட்டியை ஒழுங்கா வைக்க தெரியாம அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டு இருப்பானுங்க. சாட்சி வச்சா உள்ள போக போகுது. அதுக்கு என்னெல்லாம் பண்றாரு பாருங்க, கொடுமை.
Ladies and gentlemen, the captain has now placed your tray table into the fully upright position until your window blind is all your luggage under the seat in front.
இது வரைக்கும் பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு பாருங்க. தலைவன் வேற லெவல் பண்ண போறான்.
என்ன யார் ஃபோனும் கீழே கிடக்கு? நம்ம ஃபோனு தானா? இனிமேலாவது ஜிம்மில் கெத்து காட்டுறங்கிற பேரில் தூக்கி போடாதீங்க. இன்ஸ்டால இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா?
Are you okay? Alyssa. You freaking banged your knee. <laughs> Are you
कोई 10 भी देता है, कोई 20, कोई बोलता है मेरे पास नहीं है तो ये शो के लिए रखना है।
टूरिस्ट कैसा आ रहा है अभी?
टूरिस्ट
யாரெல்லாம் கவனிச்சிங்க?
कोई 10 भी देता है, कोई 20, कोई बोलता है मेरे पास नहीं है तो ये शो के लिए।
எதுக்குடா நடுவில் அந்த ஆடை வச்சிருக்கீங்க? மைக்கு ஒயரை தின்னுட்டுடா, அதான் வாய்ஸ் வரல. முழிக்கிறாங்க. அட பக்கி பயல, உன்னை அழைக்க வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட. வீட்டுக்குள்ள ஒரு பூச்சி பறந்ததுக்கு இந்த மனுஷன் என்ன ஓட்டம் ஓட்டுறாரு பாருங்க. ஆத்தி பார்க்கும்போதே அள்ளு விடுதே. தூக்கி விடுங்கடா, கண்ட இடத்துல கடிச்சு வச்சுட்டு போயிட போகுது. இவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த வேலை? இந்த கொடுமையை ஸ்லோ மோஷன்ல பார்க்குறப்ப எங்களுக்கு தான் பயமா இருக்கு. ஆனா எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படி ஏதாவது பள்ளி வந்து விழுந்தா கொஞ்சம் பதட்டமாக தானே இருக்கும். இந்த பூனை ஸ்டண்ட் பண்ணுது பாருங்க. கிளைமேக்ஸ்ல அதோட ரியாக்ஷனையும் பாருங்க. ஐயோ நல்ல வேலை. யோ வித்த காட்டுறங்கிற பேர்ல வேலியை சாச்சி விட்டியேயா. பயபுள்ள மியூசிக்கை கேட்டு குஷி ஆகிட்டான். ஃபோனு போச்சு.
小宝，滚回来，快点！
இப்படி சொல் பேச்சு கேட்குற நாயை பார்த்துருக்கீங்களா? என்ன சொன்னாங்கன்னு நீங்களே பாருங்க. வேற லெவல்.
放放放放！
புது ட்ரோனை பறக்க விட போறான். பயவுள்ள சார்ஜ் போட மறந்துட்டான் போல. பொண்ணுங்க முன்னாடி சீன் போடலாம்னு நினைச்சான். இறுதியில ஆண்டி எதுக்கு இந்த வேலை உங்களுக்கு? சின்ன பசங்க முன்னாடி இந்த அசிங்கம் தேவையா?
பாத்ரூம்னு நினைச்சு கக்கா போயிட போகுதுடா. என்ன தலை பூச்சிக்கிட்ட நோக்கு வருவோம் பண்றியா? ரொம்ப சிரிக்காதயா, கழுத்துல தான் இருக்கு, வாய்க்குள்ள போயிட போகுது. ஐயோ யோ, ஏன்யா இப்படி? பாவம்டா டேய், ரொம்ப வெக்கப்படுறான். அட்டே, வயசான பாட்டிக்கெல்லாம் விஆரை போட்டு விட்டு கொல்ல பாக்குறீங்களாடா? ஐஸ்கிரீமை முழுசா கொண்டு போய் வாயில விட்டா இப்படிதான். அழுகாதீங்க, என்ன பண்றது, கொஞ்ச நேரத்துல வந்துடும்.
Hey, could I? Oh, don't do.
இந்த மாதிரி சிரிக்கிற ஆளு நம்ம கூட இருந்தா செம காமெடியா இருக்கும்ல.
Sorry, could I? Piss off. Could I? Sorry. Sorry, could I please get a small,
இன்னைக்கு வீடியோ பார்த்து கண்டிப்பா எல்லோரும் சிரிச்சிருப்பீங்க. வீடியோ பத்தின கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்கு வந்து சில கமெண்ட்ஸை பார்த்துடலாம். Welcome to comment box. Gomathi, செம செம மார்னிங் ஹாப்பியா ஸ்டார்ட் ஆயிடுச்சு ப்ரோ, சூப்பர். ஹரிஸ், 20 மினிட்ஸும் வயிறு வலிக்க சிரிச்சேன், கீப் it up bro. திருமதி ஐயப்பன், எப்பொழுதும் நீங்கள் லைக் போட சொன்னாதான் ஞாபகம் வருகிறது, லைக் போட்டுட்டேன். எஸ்ஆர்எம் டேஞ்சர் ஒய்டி, வேற லெவல் ப்ரோ, நான் உங்க பெரிய ஃபேன் ஆகிட்டேன். கிருஷ்ணபிரியா ஸ்ரீகந்தன், ஐயோ செம டிப்ரெஷன்ல வந்தேன், இந்த வீடியோ பார்த்து சிரிச்சு சிரிச்சு டிப்ரெஷன் போய் இப்போ வயிறு வலி வந்துடுச்சு. ரிஸ்கனி அண்ணா please one reply please. Hi Rizkani. Sharmi Arun, எனக்கு வந்த சிரிப்பை அடக்க முடியல, அவங்க பண்றது கூட காமெடி இல்ல, நீங்க கொடுக்குற கமெண்ட்ரி தான் காமெடி. இவ்வளவு பேர் நல்லா சிரிச்சோம்னு கமெண்ட் பண்றதை பார்க்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ற எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு கமெண்ட் முடிஞ்சிடுச்சு, நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்த வீடியோஸ் மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.